அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது பதினெட்டு சித்தர்களில் முக்கியமானவராக கருதப்படுற கொங்கண சித்தர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து கடவுளோட தேசமான கேரளத்தில் கொங்கன் பிரதேசத்தில் பிறந்தவர். இவர் சித்திரை மாதம் உத்திரடா நட்சத்திரத்தன்னைக்கு அவதாரம் செய்தார். இவர் கே கொங்கண தேசத்தில் புளிஞ்சர்குடியில் பிறந்தார் அப்படின்னு அகத்தியர் பன்னிரெண்டாயிரமும் போகர் ஏழாயிரமும் தெரிவிக்கின்றது. இந்த கொங்கணர் சித்தர் கொங்கு நாட்டில், அதாவது தற்போது தமிழ்நாட்டோட மேற்கு பகுதியை உள்ளடக்கிய பகுதியாக இருக்கின்றது, இந்த கொங்கு நாட்டில் பிறந்தார். அதனால தான் அவருக்கு கொங்கணர்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கொங் கொங்கு தேசத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரது பிறந்த ஊர் வந்து ஊதியூர்ன்ற ஒரு சின்ன கிராமம்னு நம்பப்படுது. இந்த ஊதியூர் வந்து தற்போது தமிழ்நாட்டோட ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. கொங்கணர் சித்தர் போகரோட பிரதான சீடர்களில் ஒருத்தர். போகரிடமிருந்து சித்த மருத்துவம், யோகா, தத்துவம், மதம் உள்ளிட்ட அனைத்து பங்களிப்புகளையும் கற்றுக்கொண்டார். ஒரு சிறந்த மருத்துவராக விளங்கினார். ரசவாதம் மற்றும் மருத்துவ குணம் குறித்த ஏராளமான ஆய்வுக் கட்டுரைகளை அவர் எழுதினார். தமிழ் சித்த மருத்துவ உலகில் அவருக்கு மருத்துவ வேதியியலின் தந்தை என்ற பட்டம் வழங்கப்பட்டது. பின்னர் அவரே ஒரு குருவாக ஆனார். அவருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு சீடர்கள் இருந்தனர். இவரை பற்றி இன்னொரு கதையும் நிலவுகின்றது. இந்த கொங்கணர் அடிப்படையில் ஒரு இளவரசர்னோ, கொங்கு நாட்டில் மகாராஜன் அவரோட ம மன்னனோட ஒரே மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய பதினாறு வயசுலேயே காடுகளில் வந்து சுற்றி வரணும் அப்படின்ற ஆசை அவருக்கு இருக்குது. தன்னோட தந்தை கிட்ட முறையிடுறாரு. அவரும் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இந்த காடுகளை சுற்றி வர்ற இந்த பயணத்துக்கு பூவலம்னு பேர். மலை சார்ந்த காடுகளை சுற்றி வர்றார் இளவரசர். அப்போ அவரோட கண்ணில் படுற பறவை, விலங்கு, செடி, கொடி அனைத்துமே வந்து தன்னோட வாளால் வெட்டி வீசி எறிஞ்சிக்கிட்டே வந்து சேர்றார். அப்படி அவர் வந்து சேர்ந்த மலை தான் ஊதியூர் மலை. ஒரு சமயம் கொங்கணர் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து தவம் செஞ்சிட்ருக்காரு. அப்போ மரத்து மேலே இருந்த கொக்கு அவர் மீது எச்சம் போடுது. உடனே கொங்கணர் வந்து கண் விழித்து கோபமாக அந்த கொக்கை பார்க்குறாரு. அந்த கொக்கு வந்து எரிந்து சாம்பலாயிடுறது. அதுக்கப்புறம் அவர் ஊருக்கு வந்து யாசகம் கேட்குறார் ஒரு வீட்டு வாசப்பல் வாசல்ல இருந்து. அப்போ அந்த இல்லத்தரசி வந்து கணவருக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருந்த நேரம் அது. அதனால் அவர் பிச்சை எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. நேரம் கடந்து பிச்சை எடுத்துகிட்டு வந்தவரை கொங்கணர் வந்து கோபத்தோடு விழித்து பார்க்குறாரு. உடனே அந்த அம்மா வந்து கொக்கன்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு கேட்குறாங்க. தன்னுடைய கற்பின் திறத்தால் நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாரு ஞானம் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு கொங்கணர் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ரொம்ப நாணமாக ஏற்படுது. அவர் தன்னோட சினத்தை வந்து நம்ம வெல்ல வேண்டியது அவசியம் அப்படின்ற உண்மையை இதில் தெரிஞ்சுக்கிட்டு தீவிரமாக தவ வாழ்வில் அவர் ஈடுபடுறார். ஒரு சமயம் கொங்கணருக்கு சிவபாக்கியர்னு ஒரு நண்பர் இருக்கார். அவரும் ஒரு சிறந்த சித்தர் தான். ஆனால் வந்து ரொம்ப வறுமையில் வாடுறாரு. தன்னுடைய நண்பருக்கு உதவி செய்யணும்னு இவர் நினைக்கிறாரு.
கொங்கணருக்கு இரும்பை வந்து தங்கமாக மாற்றக்கூடிய ரசவாத வித்தை வந்து தெரியும். அதனால் அவர் வந்து சிவபாக்கியரோட மனைவிக்கிட்ட போய் கொஞ்சம் இரும்பு வீட்டில் இருந்தால் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க மனைவியே கொஞ்சம் இரும்பு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அது தனக்கு தெரிஞ்ச ரசவாத கலை மூலயமா அதை வந்து தங்கமாக மாற்றிட்டு அந்த தங்கத்தை வந்து சிவபாக்கியர் மனைவி கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இவர் போயிடுறாரு. பொன் பொருள் மீது எதுவும் ஆசை இல்லாததால் அதனை அந்த நண்பரோட மனைவிக்கிட்டே கொடுத்துட்டு இவர் போயிடுறார். தான் கற்ற கலைகள் அனைத்தையும் பல நூல்களாக எழுதியுள்ளார். இந்த கொங்கண சித்தரை பற்றியும் ஒரு தங்க புதையல் ரகசியம் ஒன்று சொல்லப்படுது. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து சங்ககிரி போகக்கூடிய வழியில் வேலம்மா வலசு அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. இங்கேருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சூரியமலைன்னு ஒன்று இருக்குது. இந்த மலையில் இந்த கொங்கண சித்தர் சில நூற்றாண்டு காலம் தங்கி தவம் செஞ்ச குகை ஒன்று இருக்குது. இந்த சூரிய மலையோட அடிவாரத்தில் சித்தேஸ்வரர் கோம்பை அப்படின்ற இடத்துல பாறையில் ஆதிசேஷ நாக சிற்பம் ஒன்று செதுக்கப்பட்டிருக்குது. இது வந்து இந்த சிற்பந்தான் இந்த குகை கோயிலுக்கு வழிகாட்டியாக இருக்குது. அந்த இடத்துலையே கொங்கண சித்தரோட கால் பாதமும் செதுக்கப்பட்டிருக்கு. அங்கே அடிவாரத்திலேருந்து மலைக்கு மேலே பாறை ஒத்தையடி பாதை வழியாக நம்ம மேலே ஏறி போனோன்னா சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போனோன்னா அகன்ற குடை போன்ற பாறையின் கீழே கொங்கண சித்தர் தங்கின குகை கோயில் இருக்குது. இங்கே இருக்கிற அந்த பாதாள குகையில் தான் கொங்கண சித்தர் பல காலம் வாழ்ந்து வந்தாராம். பல்வேறு மூலிகைகளை இந்த மலையிலேருந்து பறிச்சிட்டு வந்து திரவியங்கள் தயார் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவருக்கு சிலையும் இருக்குது. இந்த கொங்கண சித்தரோட சிலையோட பாலாம்பிகை சிலையும் இருக்குது. அங்கே வந்து சித்தரோட யோக முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலையெல்லாம் தாண்டி இடதுபுறமாக போனாக்க அங்கே ப குகைக்கு போகிற வழி இருக்குது. அங்கே தட்சிணாமூர்த்தி சிலை இருக்குது. அதை தாண்டி போனோன்னா குகை போ குகைக்குள்ளே போகலாம். இது வந்து சுமார் இரநூறு மீட்டர் தொலைவுக்கு இருக்குது இந்த குகை. இந்த குகையில் தான் சித்தர் வந்து தங்கி தவம் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. குகையோட அடியில் வந்து கொஞ்சம் தூரத்தில் பாதாளத்தில் பாலின்ற ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து ஒரு சுனை இருக்குது. அந்த சுனை பகுதியில் வந்து தற்போது பாம்பு நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குதான். அதனால் சிறப்பு பூஜை நடைபெறக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினங்களில் மட்டும் அங்கே போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து சித்தருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த சுனை நீர் தான் பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. இந்த குகையில் தான் தங்க புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை இருக்குது. இது சம்மந்தமாக ஆய்வு நடத்தும்போது இந்த கல்வெட்டில் இருக்கிற அந்த பிராமி எழுத்துக்களை வச்சு இந்த குகை வந்து சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழைய குகை அப்படின்றத கண்டறிகிறாங்க. ஆனால் அதில் தங்க புதையல் இருக்கா அப்படின்றது யாருக்கும் தெரியல.
இந்த கொங்கண சித்தர் வந்து அம்பிகையோட தீவிர பக்தர். பிற்காலத்தில் முருகன் மேலும் தீவிரமான பக்தி கொண்டிருந்தார். இவர் தன்னுடைய குருவை குரு போகரை போலவே நவபாஷாணத்தால் லிங்கம் செஞ்சு இந்த குகையில் வச்சு வழிபட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் அந்த சிவலிங்கம் வந்து அந்த குகைக்குள்ளேயே புதஞ்சு போயிடுச்சு அப்படின்னு அங்கே வரக்கூடிய சிவனடியார்கள் சொல்கிறாங்க. இவர் திருப்பதியில் ஜீவசமாதி ஆனதாக சொல்கிறாங்க. அதனால தான் அந்த திருப்பதி கோயில் இன்றளவும் தீராத புகழோடு செல்வத்தோடும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து கேது கிரகத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பலரோட திருமண வாழ்வுக்கு தடை ஏற்படுறது இந்த ராகு கேது கிரகங்களால் தான். அதனால் இந்த கொங்கணரை வழிபடுறதால ராகு கேது தோஷங்கள் நீங்கி திருமண தடை நீங்கும் அப்படின்னு இங்கே வர்ற பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. இவர் சுமார் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கணர் சித்தர் திருப்பதி திருமலையில் இருக்கிற கோயில் குளத்தோட தெற்கு பகுதியில் எட்டாம் படிக்கட்டில் அடக்கமாகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவது மலையில் பெருமாள் பாபாஜி என்ற பக்தரோட சொக்கட்டான் ஆடிய இடத்துல அடக்கமாகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போகிறவங்க அவர் ஜீவ சமாதிக்கு மேலே உள்ள மரத்தோட இலையை வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு திருமலையிலேருந்து ஜீப் வசதி இருக்குது. இவரை வழிபடுறதால திருமண தடை நீங்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். களத்திர தோஷமும் நீங்கும். திருமணம் நல்ல முறையில் நடக்கும். ஒருத்தவங்க போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இருந்தால் அதுலேருந்து விடுபட முடியும். புகை பிடிக்கிறது, இந்த குடிப்பழக்கம் இதெல்லாமே நீங்கும். ஆன்மீக எண்ணங்கள் வந்து மனதில் தோன்றும். உறவினர்கள் வந்து பக்கபலமாக இருப்பாங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். சகவாச தோஷம் நீங்கும். அதாவது ஒருத்தரோட சகவாசம் வந்து சேர்க்கை சரியில்லாமல் வரக்கூடிய கெட்ட பழக்கங்கள் வந்து நீங்கும். மன வளர்ச்சி நல்ல முறையில் ஏற்படும். எனவே கொங்கண சித்தரை வழிபட்டு பயனடைவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ கொங்கண முனி சித்தர் பெருமானே போற்றி. நன்றி, வணக்கம்.